மொத வந்துட்டு ஒரு பவுண்ட்ரி வைக்கணும். அந்த பவுண்ட்ரி உள்ளுக்கு எவனையும் உள்ளுக்கு விடக்கூடாது. அதுக்கு வந்து மக்கள் தான் பலமாக நிற்கணும். அடுத்தது நீதிமன்றம். பணம் உள்ளவன் வந்துட்டு எப்படியாச்சும் வாங்க பார்ப்பான், தலைவரை வாங்க பார்ப்பான், மக்களை வாங்க பார்ப்பானுங்க, இந்த இடத்தையே எப்படியாச்சும் வாங்க பார்ப்பாங்க. ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் வந்து இது வந்து கவர்மெண்ட் ரோடு இல்லை, இது வந்து ஹைவே. ஆக்சுவலி இந்த லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் இருக்குல்ல, இது வந்துட்டு உரிமை ஆளுங்களுக்கு வந்து சொந்த நிலம் இருக்கிறதுங்களுக்கு இந்த சட்டம் வந்து அவங்க மேலே பயன்படுத்துது. ஸோ இந்த கம்புங் ஜாவாவில் பார்த்துட்டாக்க மெயினாக வந்துட்டு நம்மளுக்கு என்ன தெரியும்னாக்கா கண்டிப்பாக கொரப்ஷன் இருக்கும். கொரப்ஷன் இல்லாமல் எப்படி பெஜாபட் தானா, அப்புறம் கேங்ஸ்டர்ஸ்லாம் WCE வந்துட்டு அந்த கேங்ஸ்டர்ஸ்லாம் வந்திருக்கானுங்க, சரியா? நான் ஏன் கேங்ஸ்டர்ஸ் சொல்லுவேன்னாக்கா, இப்போ WC சொல்கிறாங்கன்னா அவங்க கான்ட்ராக்டர்ஸ்னாக்கா நம்ம எப்போதும் என்ன போனாக்கா, கான்ட்ராக்டர்ஸ்னாக்கா நீ வந்து EPF ஸ்டேட்மெண்ட்டை காட்டு, இவங்கெல்லாம் உன் தொழிலாளின்னு. கண்டிப்பாக இவங்கெல்லாம் தொழிலாளி இல்லை. இது எல்லா இடத்துலையும் நடக்குது விஷயம். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்துட்டு இந்த போராட்டத்தை சண்டை போடணும்னாக்கா மக்கள் வந்துட்டு தெளிவாக இருக்கணும். மொத வந்துட்டு ஒரு பவுண்ட்ரி வைக்கணும். அந்த பவுண்ட்ரி உள்ளுக்கு எவனையும் உள்ளுக்கு விடக்கூடாது. அதுக்கு வந்து மக்கள் தான் பலமாக நிற்கணும். அடுத்தது நீதிமன்றம். இந்த கேஸ் நான் பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் பண்ணுதுனாக்க, ஷார்ட்கட் எடுத்திருக்கானுங்க. இதை எப்படி ஜெயிக்கிறதுக்கு வந்துட்டு ஷார்ட்கட் எடுத்திருக்கானுங்க. கொரப்ஷன் இருந்திருக்கு, லஞ்சம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இது வந்து MACCM இதை செசாட் பண்ணணும், என்ன நடக்குதுன்ட்டு. மக்கள் வந்துக்கிட்டு எல்லா Malaysia வில் எந்தெந்த இடத்துலையும் வந்துட்டு இந்த பிரச்சனை, இப்போ கம்புங் பாரு பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே நடக்கும்போது ஆளுங்க வந்து உஷாராக இருக்கணும், உஷாராக இருக்கணும். பணம் உள்ளவன் வந்துட்டு எப்படியாச்சும் வாங்க பார்ப்பான், தலைவரை வாங்க பார்ப்பான், மக்களை வாங்க பார்ப்பானுங்க, இந்த இடத்தையே எப்படியாச்சும் வாங்க பார்ப்பாங்க. ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் வந்து இது வந்து கவர்மெண்ட் ரோடு இல்லை, இது வந்து ஹைவே. ஹைவேனாக்கா நிறையா லட்சம் லட்சமான பணம் இதில் இந்த இஷ்யூவில் இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு இதை கண்டிப்பாக வந்துட்டு ஃபைட் பண்ணணும். என்ன முதல் லாயர் சொன்னது, கேஸ் முடியது வைக்கும், கேஸ் முடியது வைக்கும் இங்கே வரக்கூடாது. நான் எப்படி பார்க்குறேன்னாக்கா, WCE வந்துட்டு கோர்ட்டுக்கு போனோம்னா இன்னும் இழுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு மொதல் உடச்சிருவோம், அப்புறம் செட்டில் பண்ணிடுவோம். ஏன்னாக்கா அதுதான் அவங்களோட டெக்டிக்கு. ஏன்னா உடைச்சிட்டானுங்கனாக்கா நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டில் சொல்லுவோம் சரி உடைச்சிட்டோம் இவ்வளோ நஷ்டஈடு கொடுத்துருவாங்க. அதுதான் அவங்க டெக்டிக். ஆனால் தொழிலாளிங்க சாதாரண மக்கள் வந்து நிலம் ஒண்டி தான் அவங்களுக்கு மதிப்பு. நிலத்துல மக்கள் இருந்தால் தான் சண்டை கொடுக்க முடியும். நிலத்தை விட்டு வெளியே விட்டோம்னாக்கா உங்களுக்கு உரிமை இல்லை. ஸோ எந்த எந்த இடத்துல வந்து மக்கள் நிலம் இருக்கிறது வரைக்கும் தான் அவங்களுக்கு ஜெயிக்க முடியும். ஸோ அந்த நிலத்துல வந்து மக்கள் தொடர்ந்து இருந்து தான் போராட்ட முடியும்.